அனைவருக்கும் வணக்கம். முருகப்பெருமான் வள்ளலாக தன்னை நாடி வரும் அடியவர்களுக்கு நல்லருளை வாரி வாரி வழங்கும் 6 தலங்களையே அறுபடை வீடு என்று போற்றப்படுகின்றன. அவற்றுள் திருத்தணி 5ஆம் படை வீடு. சூரபதுமனை போரில் வென்ற பின் இங்கே வந்து அமர சினம் தணிந்தது என்பதால் இதனை திருத்தணி என்று அழைக்கின்றனர். சினம் தணிந்து வள்ளியோடு இங்கு வந்து அமர்ந்ததால் திருத்தணிகையில் சூரசம்காரம் விழா நடப்பதில்லை என்பது கூடுதல் தகவல். அன்றைய தினம் இத்தலத்தில் முருகப்பெருமானுக்கு புஷ்பாஞ்சலி மட்டுமே நடைபெறுகிறது. இங்கு மூலவராக திகழும் சுப்பிரமணிய சுவாமியின் திருமார்பில் ஒரு பள்ளம் காணப்படுகிறது. இது சூரபத்மனோடு போர் செய்த போது ஏற்பட்ட காயம் என்கிறார்கள். மேலும் இது போன்று திருத்தணியை பற்றி தெரியாத தகவல்களை இந்த வீடியோல பார்க்கலாம். திருத்தணி மலைக்கு செல்ல வேண்டும் என்று நினைத்தாலோ, தணிகை மலை இருக்கும் திசையை நோக்கி தொழுதாலோ, தணிகையை நோக்கி 10 அடி தூரம் சென்றாலோ நோய் நொடிகள் நீங்கும் என்கிறது தணிகை புராணம். திருத்தணிகையில் 5 நாட்கள் தங்கியிருந்து என் திருவடிகளை தியானித்து வழிபடுபவர்கள் வீடு பேறு பெறுவார்கள் என்று முருகப்பெருமான் திருத்தணி மலையின் மகிமையை வள்ளி குரத்தியிடம் விவரித்ததாக கந்த புராணம் கூறுகிறது. திருத்தணி முருகனை மும்மூர்த்திகள் மட்டுமின்றி நந்திதேவர், வாசுகி நாகம் மற்றும் அகத்திய முனிவர் ஆகியோர் வழிபட்டுள்ளனர். ஸ்ரீ மகாவிஷ்ணு திருத்தணிகை முருகனை வழிபட்டு சூரபத்மனின் சகோதரனான தாரகாசுரனிடம் இழந்த தனது சக்கராயுதத்தை மீண்டும் பெற்றார் என்று கூறப்படுகிறது. பிரம்மனின் மனைவி சரஸ்வதி தேவியும் தணிகை வேலனை வழிபட்டு அருள் பெற்றதாக புராணங்கள் கூறுகின்றன. இத்தலத்தில் உள்ள சரஸ்வதி தீர்த்தமும் ஸ்ரீ சரஸ்வதீஸ்வரர் லிங்கமும் இதற்கு சான்று. திருத்தணி முருகனை தியானித்து தவம் இயற்றினால் முத்தமிழ் அறிவும் ஞானமும் கிட்டும் என்று சிவபெருமான் அருளியபடி அகத்தியர் இங்கு வந்து தவம் இயற்றி முருகப்பெருமானின் அருளை பெற்றார். பாற்கடலை கடைந்த போது மந்திர மலையினால் தன் உடலில் ஏற்பட்ட காயங்களை குணமாக வாசுகி நாகம் இங்கு வந்து முருகப்பெருமானை வழிபட்டு நலம் பெற்றதாக திருப்புகழ் கூறுகிறது. மலையின் மேற்கு பக்கம் உள்ள வாசுகி தீர்த்தத்தில் நீராடி தணிகை வேலனை வழிபட்டால் நோய்கள் நீங்கும் என்பது ஐதீகம். தணிகை மலையின் தென்கிழக்கு திசையில் சப்தகிரிகள் தணிகை முருகனை பூஜித்த இடம் உள்ளது. இங்கு அவர்கள் அமைத்த 7 சுனைகள் மற்றும் கன்னியர் கோயில் ஆகியன உள்ளன. திருமால் ஆலயங்களைப் போன்று முருகனின் திருப்பாத சின்னத்தை பக்தர்களின் தலையில் வைத்து ஆசி வழங்குவது திருத்தணி கோயிலின் தனிச்சிறப்பு. திருத்தணி கோயிலில் யானை வாகனத்துடன் முருகன் காட்சி தருகிறார். இந்த யானை வெளியே பார்த்தபடி இருப்பது மாறுபட்டது. முருகன் தெய்வானையை மணந்தபோது ஐராவதம் என்னும் தேவலோக யானையை இந்திரன் பரிசாக கொடுத்தார். இதனால் தேவலோகத்தில் வளம் குறைந்தது. இதனால் முருகன் யானையின் பார்வையை தேவலோகம் நோக்கி திரும்பும்படி கூற யானையும் தேவலோகம் இருக்கும் கிழக்கு திசையை நோக்கி உள்ளது. கோவில்களில் பைரவர் வேதத்தின் வடிவமான நாய் வாகனத்துடன் காட்சி தருவார். சில தலங்களில் 2 நாய்களுடன் பைரவரை காணலாம். இங்கு 4 நாய் வாகனங்களுடன் அவரை தரிசிக்கலாம். மூலஸ்தானத்திற்கு பின்புறம் சுவரில் குழந்தை வடிவில் ஆதி பாலசுப்பிரமணியர் இருக்கிறார். கைகளில் அக்ஷரமாலை கமண்டலத்துடன் இருக்கும் இந்த முருகனே வள்ளி திருமணத்திற்கு முன்பு இங்கு எழுந்தருளியிருக்கிறார். மார்கழி திருவாதிரையில் இவருக்கு வெந்நீரால் அபிஷேகம் செய்கின்றனர். வள்ளியை யானை ரூபத்தில் பயமுறுத்திய விநாயகர் ஆபத் சகாய விநாயகராக இத்தலத்தில் அருள் புரிகிறார்.
இந்த வீடியோவில் திருத்தணி கோயில் பற்றி அறியாத பல தகவல்களை பார்த்தோம். இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.